ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை அழுத்தம் கொடுத்து பெறுவதற்கும் ஆன வேலை டெல்லியில் நடக்குது. ஆனால் எத்தனை சீட்டு கொடுத்தாலும் பாஜகவுக்கு அதிமுக தொண்டை ஓட்டே போட மாட்டான். இதுதான் யதார்த்தம். அதிமுகவை விழுங்க பார்க்கிற பாஜகவுக்கு அத்தனை தொகுதிகளையும் டெபாசிட் போகும், அதிமுக ஓட்டே போட மாட்டான். இதுதான் எதிர்காலத்தில் நடக்கும் என்பதை பாஜக புரிந்து கொள்ளவில்லை. அலிபாபாவும் நாற்பது திருடர்கள், இது முப்பத்தஞ்சு திருடர்கள், இவ்வளவுதான் அரசியல். அப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் சிறை என்பது ஒன்று தான் பாஜக கொடுக்கக்கூடிய அழுத்தம்.
ம்.
இந்த சிறை என்பது edappadi சிறைக்கு துணிந்து விட்டால் பாஜக தமிழ்நாட்டில் அரசியலே பண்ண முடியாது.
துணிஞ்சிட்டாரா?
கண்டிப்பா துணிஞ்சிட்டார். இதை விட அவர் துணிலினா அதிமுகவை அழித்த அந்த அவப்பெயர் எடப்பாடிக்கு வந்து சேரும்.
எப்படி சொல்றீங்க?
நான்கு பேர் கூட்டணியே ஒன்னா இல்லையே. செங்கோட்டையன், சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் நான்கு பேரை ஒன்னா இருப்பாங்களா? நீங்க நாலு பேர் சேர்ந்து அதிமுக வருவது ஒரு பக்கம் இருக்கட்டும். சசிகலா கும்பலோட அதிகாரம் இருந்த பொழுது ஓபிஎஸ் விரட்டப்பட்டு இபிஎஸ் தான் அந்த நாற்காலி உட்கார வைக்கப்பட்டார். அப்ப உங்களுக்கு பிடிக்காத நபர் இப்படி எப்படி பிடித்த நபராக மாறி போனார்?
ம்.
அன்னைக்கு பிடித்த நபர் யாரு? edappadi தானே.
இந்த கூட்டணியை ஏத்துக்க முடியல, டிடிவியோ ஓபிஎஸ்ஸையோ ஏத்துக்க முடியலன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா கூட்டணியை கூட இழுத்து எடுத்துட்டு வர முடியலன்றதை எப்படி பாக்குறது?
விஜயே பெருசா நம்புறாரு.
இன்னுமா?
எப்பவுமே விஜய் அதிமுக கூட்டணியில் சேருகிறார், அதுல மாற்றமே இல்லை. தன்மானம் தாயா நமக்கு முக்கியம், ஆட்சி முக்கியம் இல்லை.
ம்.
உஷா கண்டிப்பா பிஜேபி போட்டுறாத, பிஜேபிக்கு அதிமுக தொண்டை ஓட்டே போடாத. இதுதான் செய்தி. டெல்லிக்கு போகும்போது அதிமுக தொண்டனுக்கு edappadi சொல்லி இருக்கிற செய்தி.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
edappadi palanisamy அவர்கள் நேற்றைய தினம் நிகழ்த்திய உரை, அண்ணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வடபழனியில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் அவர் பேசியது பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கு. காரணம், இன்றைய தினம் அவர் வந்து டெல்லி சென்றிருக்கிறார். மாலையில் வந்து அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு பக்கம் பேசப்படுது. அவர் பேசியது, அவர் பேசிய பிறகு டிடிவி தினகரன் இப்போ பிரஸ் மீட் கொடுத்தது எல்லாமே பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக edappadi அவர்கள் சொன்னது, ஓபிஎஸ்க்கு ஏற்கனவே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தாச்சு, டிடிவி தினகரன் இந்த ஆட்சி அமையக்கூடாதுன்னு சொல்லி பதினெட்டு பேரை கடத்திட்டு போயிட்டு இருந்தாரு, இவங்களையெல்லாம் எப்படி திருப்பி உள்ளார சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் edappadi palanisamy இருக்கக்கூடிய இடத்துல நாங்க இனிமே இருக்க மாட்டோம், edappadi palanisamy வந்து ஒரு துரோகி அப்படின்னு கூவத்தூர்ல வந்து ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தது பாஜக கிடையாது, அது வந்து அந்த நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வேளையில டெல்லியோட டெல்லி பயணம் ஒரு பக்கம் என்ன நடக்க போகுது, எதற்காக இந்த டெல்லி பயணம் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இல்லை, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நேற்று அண்ணா சமாதிக்கு முன்பு என்ன சொல்கிறாரு, ஆட்சி அதிகாரத்தை விட எங்களுக்கு சுயமரியாதையும் தன்மானம் தான் முக்கியங்கிறார். அதிமுகவில் யாரை சேர்க்க வேண்டும் யாரை விலக்க வேண்டும் என்பது அதிமுக முடிவு செய்ய வேண்டிய விஷயம். அதிமுக என்பது நானும் என்னோடு உள்ள மூத்த மூத்த முன்னாள் அமைச்சர்களும் தான் அதிமுக. அடிப்படை ஒரு கோடி தொண்டை இருக்கான், ஒரு கோடி ஓட்டு இருக்கு. இதுதான் அதிமுகவை தவிர அதிமுகவுடைய தலைமையகம் லாய்ட்ஸ் ரோட்ல இருக்கே தவிர டெல்லி அமித்ஷா அலுவலகத்தில் இல்லை. இதுதான் அதனுடைய பொருள். செங்கோட்டையனை அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் பார்ப்பது அதிமுகவை கட்டுப்படுத்தாது. அதிமுகவுக்கும் செங்கோட்டையனுக்கும் சம்பந்தமே இல்லை. செங்கோட்டையன் சொல்லுவது அதிமுகவினுடைய வாய்ஸ் அல்ல. செங்கோட்டையன் அமித்ஷாவை பார்ப்பது அதிமுக பிரதிநிதிகள் அல்ல, அதிமுகவால் அனுப்பி வைக்கப்பட்ட நபரும் அல்ல செங்கோட்டையன்.
ம்.
செங்கோட்டையன் அதிமுகவை பிளப்பதற்கான ஒரு கோடாரி. சசி சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவர்களுடைய ஏஜென்ட், இவர்களுடைய உளவாளி இந்த செங்கோட்டையன். செங்கோட்டையனால் ரெட்டையில இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக முடியாது கோபிச்செட்டிப்பாளையத்தில். அதே நிலைமை தான் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி நான்கு பேருக்கும். இவர்கள் எப்படி அதிமுகவாக பார்க்கப்படும்? அதிமுக ஆட்சியை கவிழ்த்த டிடிவி, அதிமுக அலுவலகத்தை உடைத்து நொறுக்கி கத்தி கடப்பாறையோடு உடைத்து நொறுக்கி அதிமுக தொண்டன் லோகநாதனை மண்டை உடைத்த ஆளு ஓபிஎஸ். அவர் எப்படி அதிமுகவாக ஏற்றுக்கொள்ள முடியும்? சசிகலா அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு பல ஆண்டு ஆகிப்போச்சு. அதிமுக உள்ளேயே அதிமுக தொண்டன் ஏற்றுக்கொள்ளவில்லை. சசிகலா பின்னாடி பத்து எம்எல்ஏ இல்லை, பத்து மாவட்ட செயலாளர் இல்லை. அப்போ இவர்களெல்லாம் அதிமுகவாக உரிமை கோரவே முடியாது. அதிமுக என்பது ஜனநாயகப்படி பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு அத்தனையும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பொதுச் செயலாளராகி துணை பொதுச் செயலாளர் இப்படி ஒரு முன்னாள் அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேரும் நானும் வழி நடத்துகிறோம். இதுதான் எடப்பாடியுடைய ஸ்டேட்மெண்ட். இதை அமித்ஷா இந்த மூன்று பேரை சேர்த்து கொள்ள சேர்த்து கொள்வது அல்லது சேர்த்து கொள்ளாமல் இருப்பது என்பது அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை. இது அமித்ஷாவுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் அண்ணாமலைக்கும் இதுக்கு தொடர்பே இல்லை என்பதை பல முறை சொல்லியாச்சு.
ஆனா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த மாதிரி இல்லையே.
ஆ
இப்போ ஒரு ஒரு டெல்லி பயணம் மேற்கொள்றாரு, என்னை யாரும் மிரட்ட முடியாது, இது மாதிரிலாம் என்னை யாரும் சொல்ல முடியாதுன்றதே யாரோ இப்போ விஷயத்த சொல்றாங்கன்ற மாதிரியே தானே இருக்கு.
ம் ம்
யாரையோ ஒரு மிரட்டுற மாதிரியே தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம், அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க.
ம்.
செங்கோட்டையனுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது, அமித்ஷா பார்க்குறாரு.
ம்.
அப்போது அதிமுகவை கூட்டணி ஆட்சிக்கு நிர்பந்தப்படுத்துவதற்கும் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை அழுத்தம் கொடுத்து பெறுவதற்குமான வேலை டெல்லியில் நடக்குது.
ம்.
ஆனால் எத்தனை சீட்டு கொடுத்தாலும் பாஜகவுக்கு அதிமுக தொண்டை ஓட்டே போட மாட்டான். இதுதான் யதார்த்தம். அதிமுகவை விழுங்க பார்க்கிற பாஜகவுக்கு அத்தனை தொகுதிகளையும் டெபாசிட் போகும், அதிமுக ஓட்டே போட மாட்டான். இதுதான் எதிர்காலத்தில் நடக்கும் என்பதை பாஜக புரிந்து கொள்ளவில்லை. அதிமுக ஓட்டு போட்டு தான் பிஜேபி ஜெயிப்பா. இப்போ இருக்க நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், கவுந்தப்பாடி எம்எல்ஏ போன காந்தி எல்லாம் அதிமுக ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருக்கான். பாஜக ஓட்டு போட்டு அதிமுக எம்எல்ஏ ஜெயிக்கல. அதிமுக தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. பாஜக இங்கு தாமரை மலரவே இல்லை இதுவரை. அப்போ எப்படி அதிமுக பெரிய கட்சியா பாஜக பெரிய கட்சியா? பாஜக டெல்லியில அழுத்தம் கொடுக்கக்கூடிய கட்சி, சிறையில் போடக்கூடிய கட்சி, செந்தில் பாலாஜி சிறையில் போட போட்ட கட்சி. இதுதான் அதிகாரம். அவர்களும் திருடர்கள், இவர்களும் திருடர்கள்.
ம்
அவர்கள் பெரிய திருடர்கள், ஒரு சின்ன திருடர்கள். அலிபாபாவும் நாற்பது திருடர்கள், இது முப்பத்தஞ்சு திருடர்கள். இவ்வளோதான் அரசியல். அப்போது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் சிறை என்பது ஒன்று தான் பாஜக கொடுக்கக்கூடிய அழுத்தம்.
ம்
இந்த சிறை என்பது edappadi சிறைக்கு துணிந்து விட்டால் பாஜக தமிழ்நாட்டில் அரசியலே பண்ண முடியாது.
துணிஞ்சிட்டாரா?
கண்டிப்பாக துணிஞ்சிட்டார். இதை விட அவர் துணிலினா அதிமுகவை அழித்த அந்த அவப்பெயர் எடப்பாடிக்கு வந்து சேரும்.
எப்படி சொல்றீங்க?
பாஜகவிடம் பேரம் பேசி பாஜகவை பணிந்து விட்டார், அதிமுகவை அழித்து விட்டார்.
இல்ல, ரெண்டு விஷயம் சார்.
ஆ
அவர் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, இந்த ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தது, அந்த ஆட்சியை காப்பாத்தி கொடுத்ததே பாஜக தான், அதற்காக நன்றி விசுவாசத்தோட நாங்க இருக்கோம் அப்படின்றாரு. தன்மானம் முக்கியம், ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் முக்கியம் அப்படின்றாரு. இது எப்படி ரெண்டும் பொருந்ததுன்னு பாக்குறீங்க?
இல்லைங்க, அது அன்றையோடு முடிஞ்சு போச்சு.
அந்த நாலு வருஷம் ஆட்சி அப்படி முடிஞ்சிருச்சு.
ஆ இப்போ முதலமைச்சர் நாற்காலிக்கு போகணுமில்ல, முதலமைச்சர் நாற்காலிக்கு போகணும்னா திமுகவிடம் இருக்கக்கூடிய இருபது சதவீத வாக்கு.
ம் டிடிவி தன்மானத்தை பத்திலாம் edappadi பேசுறது தகுதியே இல்லைன்றார்.
இல்லை, அது தன்மானத்தை பற்றி பேசுவதற்கு டிடிவிக்கே தகுதி இல்லை. பத்தாண்டு காலம் எங்கே போனார்னு தெரியல. ஜெயலலிதா இருக்கும்போது, மறைந்த பிறகு தலைமாட்டில் பார்க்குறோம்.
அவர் என்ன சொல்றாரு, அதிமுக அதாவது அம்மாவுடைய கட்சி தோற்றால் அதற்கு டிடிவி தினகரன் காரணமா எடுத்துக்காதீங்க அப்படின்றத முன்கூட்டியே சொல்றாரு.
ஆ ம்
அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தோல்வி, எல்லாத்தையும் ஒரு காரணமா சொல்றாரு. இதெல்லாம் நாங்க பிரிச்ச வாக்குகள், அதனால இந்த தடவையும் உங்களுக்கு தோல்விதான், edappadi palanisamy இருக்கிற வரைக்கும் தோல்விதான் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ edappadi போய் செங்கோட்டையன் முதலமைச்சர் ஆக்கலாமா? அவர்களுடைய நோக்கம் அதுதான்.
செங்கோட்டையன் ஆக்கிட்டா இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்களே, இப்போ இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க, இரட்டையில இருக்கு, வெற்றி தானே.
ஆ ஆமாம், அதுதான் பாஜகவும் சொல்லுது, டிடிவி சசிகலா ஓபிஎஸ் செங்கோட்டையன் சொல்லுகிறார்.
ம்
அதிமுக தொண்டை என்ன சொல்கிறான்? ஆ இவர்களை துரோகி பட்டியலில் வச்சுருக்கான்.
ம்
ஆ அத்தனை பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறுபத்தி ஆறு எம்எல்ஏ யாரை நம்பி போட்டான்? edappadi நம்பி தான் போட்டான். edappadi தான் முதலமைச்சர் நாற்காலி என்பது முடிவு செய்யப்பட்ட விஷயம். அப்போ அதிமுக தொண்டனுடைய முடிவு தானே இறுதியானது.
ம், ம்.
அந்த முடிவை அதிமுக தொண்டருடைய முடிவை ஏற்றுக்கொள்வதுதான் அதிமுக. அப்போ edappadi எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் பொதுச் செயலராக ரெண்டாயிரத்தி இருநூறு பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ம். ம்.
உங்களால் அவ்வளவு பேர்னால சேர்ந்து ஆயிரம் பேரை கூட தட்ட முடியலையே. ஆயிரம் பேரை தட்டியிருந்தா நீதிமன்றம் உங்களுக்கு ரெட்டால கொடுத்துருக்கும். அதிமுக அலுவலகம் அடித்து உடைத்து நொறுக்கப்பட்ட பிறகு அரசு பூட்டி சாவி எடுத்துட்டு போயிட்டான். கோர்ட்டில் கொண்டு கொடுத்தாச்சு. நீதிமன்றம் கேட்குது, யார்கிட்டயா பொதுக்குழு உறுப்பினர் அதிகமாக இருக்கு கொண்டு ஓபிஎஸ்ஆல் கொடுக்க முடியலையே, டிடிவினால கொடுக்க முடியலையே, சசிகலாவால் கொடுக்க முடியலையே.
இல்ல, நான் புரிஞ்சுக்கிறேன். அவங்கள வந்து அதிமுக அவர் கையில தான் இருக்கு, அவர் தான் ஸ்ட்ராங்கா இருக்காரு, எல்லாம் இருக்காரு.
ஆ
ஆனா வெற்றின்னு ஒண்ணு வேணும் இல்லையா? இந்த வெற்றிக்கு நாங்கெல்லாம் தான் இருக்கோம், இருந்தோம், நாங்கெல்லாம் முக்கிய புள்ளிகளா இருந்தோம், எங்களால போகக்கூடிய ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் தான் இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்கள சேர்த்துக்கிட்டா வெற்றின்றது எளிதாயிடுது இல்லையா?
குழப்பம்தான் அதிகமாகனு அவர் நினைக்கிறார். வெற்றி பெறுவதற்கு நம்மளை விட கவலைப்படக்கூடிய ஆளாரு edappadi தான்.
ம்.
இவர்களை சேர்த்தால் குழப்பம்தான் அதிகமாகும். குழப்பம் பண்ணுகிற நபர்கள், ஜெயலலிதாவாலேயே கட்டுப்படுத்த முடியாத நபர்கள் யாரு?
இல்ல வெற்றி சசிகலாவா?
சசிகலாவும் ஓபிஎஸும் டிடிவியும். பத்தாண்டு காலம் ஆளே இல்லையே. பத்தாண்டு காலம் இதே சசிகலாவால ஓபிஎஸ்ஐ ஏற்றுக்கொள்ள முடியலையே. இபிஎஸ் தான் அந்த அம்மா முதலமைச்சர் நாற்காலிக்கு பரிந்துரைக்குது. நான்கு பேர் கூட்டணியே ஒன்னா இல்லையே. செங்கோட்டையன், சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் நான்கு பேரை ஒன்னா இருப்பாங்களா? நீங்க நாலு பேர் சேர்ந்து அதிமுக வருது ஒரு பக்கம் இருக்கட்டும். சசிகலா கும்பலோட அதிகாரம் இருந்த பொழுது ஓபிஎஸ் விரட்டப்பட்டு இபிஎஸ் தான் அந்த நாற்காலி உட்கார வைக்கப்பட்டார். அப்ப உங்களுக்கு பிடிக்காத நபர் இப்படி எப்படி பிடித்த நபராக மாறி போனார்?
ம்.
அன்னைக்கு பிடித்த நபர் யாரு? edappadi தானே. இப்படி நியாயமான சில கேள்விகளுக்கு டிடிவி விடை சொல்ல முடியாது. இப்போ அதிகாரம் வேண்டும், அவ்வளவுதான். அதிமுகவுக்குள்ள எப்படியாவது இணைந்து கொள்ள வேண்டும், அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பினாமிகள் பல லட்சம் கோடி பணம் இருக்கு, பினாமிகள் பூரா பயப்பட, அதுதான் வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் பல கட்சிகளுடைய தலைவிதியே இதுதான். பினாமிகள் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், பினாமிகள் எதுக்குறான், அடிச்சு கொடுத்த பல லட்சம் கோடிய பினாமிகள் வைத்துக் கொள்கிறான்.
ம். ம்.
அவன் அவன் அவனை கட்டுப்படுத்துவதற்கு அதிகாரம் வேணும். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். ஆல் பார்ட்டிஸ், அனைத்து கட்சி இதாங்க நிலவரம்.
ஆனா இன்னொரு பக்கம் கூட்டணியும் ஒரு பக்கம் முடிவாகாமலே இருக்கு. இன்னும் அதிமுக பாஜக மட்டும்தான் கூட்டணியில இருக்கு. ஒரு தேமுதிக, பாமக, கிருஷ்ணசாமி உட்பட யாருமே இன்னும் வந்து சேரல. அவங்க எல்லாமே விஜயை நோக்கி போறாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இது எப்படி பாக்குறீங்க? அவரால் இந்த கூட்டணியை ஏத்துக்க முடியல, டிடிவியோ ஓபிஎஸ்ஸையோ ஏத்துக்க முடியலன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா கூட்டணியை கூட இழுத்து எடுத்துட்டு வர முடியலன்றதை எப்படி பாக்குறது?
விஜயை பெருசா நம்புறார்.
இன்னுமா?
எப்பவுமே விஜய் அதிமுக கூட்டணியில் சேருகிறார், அதுல மாற்றமே இல்லை. edappadi ஒரு மிகப்பெரிய ஒரு அம்பானி, அதானி. விஜய பர்ச்சேஸ் செய்வார். ஜெயலலிதா விஜயகாந்தை பர்ச்சேஸ் செய்ததை போல தேர்தல் நெருங்குகிற பொழுது மிக மிக உறுதியோடு இருக்கிறார்.
ம்.
யாரு?
edappadi
edappadi. யார யார?
விஜய.
விஜய. விஜய் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வரலைன்னா டெல்லி வழியாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வருவார் நம்புறார். ஆ பத்து சதவீத வாக்கு திமுகவை எதிர்க்கக்கூடிய முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்கு இருபது சதவீதம். பத்து ச இந்த இருபது சதவீதம் விழுந்த சட்டசபை தேர்தலில் திமுக மூன்றரை சதவீதத்தில் ஜெயிச்சது.
ம்.
இப்போ பத்து சதவீதம் பா விஜய் பாஜக வழியாக உள்ளே வருவார் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருக்கார். அதுதான் அவருடைய சுற்றுப்பயணத்தினுடைய வெற்றியும் விஜயை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் edappadi அதுதான்.
ம். ஆனா இந்த நிலைமையில இப்ப ஒரு டெல்லி போயிருக்காரு இல்லையா?
ஆ
இந்த சந்திப்பு எதுக்காக? அமித்ஷா எதுக்கு இப்ப அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து வர வச்சிருக்காரு?
இல்லை, அதான் சொல்லிட்டு தன்மை ஆட்சி அதிகாரம் தூக்கி போடு.
அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரா பதில?
ஆமா, எங்களுக்கு எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம்.
நீங்க என்னை கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. ஆ.
சிறையில் போடுவீங்க அவ்வளோதானே, எப்போ வேணாலும் போ, நான் செல்வதற்கு தயார் நிலைமைக்கு edappadi வந்துட்டார். ஆனால் எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம். அதான் இவர் போறதுக்கு முன்பே தகவல் யாருக்கு?
edappadi அமித்ஷாவுக்கு.
அமித்ஷாவுக்கு. அமித்ஷாவுக்கு ஒன்றுமே இல்லாத செங்கோட்டையனை நீங்கள் செங்கோ செங்கோட்டையனை வைத்து எங்களை கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
ஒரு ஓபிஎஸ்ஐ வைத்து எங்களை கட்டுப்படுத்த முடியாது.
இந்த கெடு இல்ல இந்த கெடு முடிகிற வரைக்கும் அமித்ஷாவும் காத்திருந்தாரோ நேத்து வரைக்கும்?
இல்லைங்க, அதாவது ஆமாம் ஆமாம் ஆமாம்
இல்ல சார், பத்து நாள் கெடு கொடுத்தாரு. அந்த கெடு நேத்தோட முடிஞ்சு போச்சு. முடிஞ்சோடனே இன்னைக்கு காலையில கிளம்பி டெல்லி போயிருக்காரு. மாலையில பாக்குறதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த கெடு வரைக்குமே அமித்ஷா வெயிட் பண்ணாரான்னு கேட்கறேன் இந்த பத்து நாளைக்காக.
இல்லை இல்லை அந்த கெடுவுக்கு எடப்பாடிக்கும் சம்மந்தமே இல்லை. செங்கோட்டையன் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு எடப்பாடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். செங்கோட்டையன் வீட்டில் கூட்டமே இல்லை.
இந்த செங்கோட்டையனால எதுவும் பண்ண முடியாதுன்றதை தாண்டி செங்கோட்டையனை வச்சு ஒரு ஆட்டம் நடக்குது இல்லையா?
ஆ ம்
செங்கோட்டையனை வச்சு இப்ப டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலான்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கும் போது அதை பலவீனப்படுத்துறாங்களா? இந்த மாதிரி வச்சு அதிமுகவை பாஜக பலவீனப்படுத்துதா?
பேரம் தானே. அதான் சொல்கிறேன், எங்களுக்கு ஆட்சியை அமைக்கணுங்கிறத விட சுயமரியாதை முக்கியம்.
ம்.
எங்களுக்கு நூறு சீட்டை கொடு, துணை முதலமைச்சர் கொடு.
இது நீ நீங்க சொல்றது edappadi கிட்ட.
ஆ
மற்றவர்கள்லாம் இப்ப மற்றவங்களுக்கும் அதே என்ன வேலுமணி இருக்காரு, தங்கமணி, விஜயபாஸ்கர், சி வி சண்முகம்,
இல்லை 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 அது செங் செங்கோட்டையனோடு இந்த கூட்டணி உடஞ்சி போச்சு.
செங்கோட்டையனோடு.
ஆ செங்கோட்டையனை முன்னிறுத்தி இந்த கூட்டணி எ- எடப்பாடிகிட்ட டிமாண்டு வைத்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் edappadi அசைந்தே கொடுக்கவில்லை. அதனால என்னாச்சு, இந்த ஆட்கள் பூரா அப்படியே திருப்பி எடப்பாடிட்டு போயிட்டாங்க.
ம்.
எடப்பாடிட்ட செங்கோட்டையன், ஆனால் செங்கோட்டையன் பலிகடா வாக்கப்பட்டு விட்டார்.
ம்.
இதை பார்த்த வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், அன்பழகன், நத்தம் எல்லாம் அப்படி ரிவர்ஸில் போயிட்டாங்க. போய் edappadi கும்பலில் சேர்ந்துட்டாங்க. இப்போ செங்கோட்டையனும் டிடிவி சசிகலா ஓபிஎஸ்ல நாளாயிட்டார். இது அதிமுக மீண்டும் எந்த காலத்தையும் உள்ளே வர முடியாது. இப்போ இன்னொரு அபாயம் நடந்துட்டு இருக்கு. எடப்பாடியை பிஜேபி மிரட்டி விரட்டி உருட்டி செய்கிற வேலையெல்லாம் பிஜேபி தன்னுடைய தலையிலே மண்ணை வாரி போட்டு கொண்டு இருக்கு. எந்த காலத்திலும் அதிமுக தொண்டை பிஜேபி ஓட்டு போட மாட்டான்.
ம்.
பிஜேபி நிற்கிற தொகுதியில் பூரா நயினார் தோற்கடிக்கப்படுவார், வானதி தோற்கடிக்கப்படுவார், காந்தி, கவுந்தப்பாடி எல்லா சீட்டும் தோற்கடிக்கப்படும். அதிமுக தொண்டை பாஜகவுக்கு வாக்கே போட மாட்டான். வெற்றி பெற்றால் தானே நீங்க அதிமுக ஆட்சி கவுப்பீங்க, சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினரை பம்பாய் போல இழுப்பீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதுதான் எடப்பாடியுடைய செய்தி. யாருக்கு? தொண்டனுக்கு.
ம்.
தன்மானம் தாயா நமக்கு முக்கியம், ஆட்சி முக்கியம் இல்லை.
ம்.
உஷா கண்டிப்பா பிஜேபி போட்டுறாத, பிஜேபிக்கு அதிமுக தொண்டை ஓட்டே போடாத. இதுதான் செய்தி. டெல்லிக்கு போகும்போது அதிமுக தொண்டனுக்கு edappadi சொல்லி இருக்கிற செய்தி.
இப்போ டெல்லியில அவர் போய் என்ன கருத்துக்கள் நடக்கும் அவங்களுக்குள்ளார? என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடக்கும்?
கூட்டணி கட்சி, அதாவது இந்த உள்கட்சி தகராறு, உள்கட்சி பிரச்சனையில நீங்க தலையிடவே கூடாதுன்னு சொல்லித்தான் நான் உங்களோட கூட்டணி சேர்ந்தேன்.
ம்.
ஆனால் மீண்டும் அதே வேலையை செய்றீங்க,
செய்தால் இப்ப மறுபடியும் அவர் போயிட்டு பேசி வந்ததுக்கு அப்புறமா அதே நடந்தா?
கூட்டணி வெளியேறும், அவ்வளவுதான். வெளியேறலைன்னா அதிமுக எடப்பாடியை விட்டு வெளியேறும். அதிமுகவை அழித்த கடைசி நபராக edappadi அவப்பெயரோடு வெளியேறுவார்.
ம்.
edappadi பிஜேபியை எதிர்த்து நீங்க முதல் தடவை வெளியே வந்தார், ஒன்றரை ஆண்டு காலம் நின்று நின்னார். மீண்டும் பிஜேபியோடு இணைந்தார். இந்த துரோகிகள்லாம் நேராக டெல்லி பாலூட்டி வளர்த்தது, நின்றார். மீண்டும் அதே வேலையை பிஜேபி செய்தால் பின்னால் செய்ய போறதை முன்னால் எடப்பாடியே கூட்டணியை விட்டு வெளியேறிடுவார்.
இதுதான் நடக்கும்.
இதுதான் நடக்கும்.
ம். ஆனா ஒரு பாஜகவை மன்னிச்சு ஏத்துக்கிறாரு, பாஜகவுடன் வெளியேற்றம்னு சொன்னாரு, மன்னிப்பும் கூட சொல்லக்கூடாது, பாஜகல இருந்து வெளியேறினாரு, மீண்டும் கூட்டணி வைக்கிறாரு. அதே போல வெளியேறவர்களையும் சேர்த்து கொண்டா ஆட்சி அதிகாரம்னு வந்துட்டு அவர்கிட்ட அவரோட கை தானே மேலோங்கி இருக்கும். அப்ப அவருக்கு கீழே தானே எல்லாரும் இருப்பாங்க.
இல்லை, அவர் அந்த அந்த நம்பிக்கையே இல்லை. சசி சசிகலா ஒரு கோஷ்டியை உருவாக்கும்.
குட்டி கலாட்டா பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், ஓபிஎஸ் ஒரு கோஷ்டி உருவாக்குவார், டிடி ஒரு கோஷ்டி உருவாக்குவார். ஏன்னா சக காலத்தின் மனிதர்கள் நீங்கள்.
ம்.
இவர்களெல்லாம் edappadi தலைவராக ஏற்றுக்கொள்ளவே இல்லை, இவர்களை edappadi தலைவராக ஏற்றுக்கொண்டார்.
ம்.
ஏன்னா ஓபிஎஸ் முதலமைச்சர் இருக்கும்போது குனிஞ்சிட்டு அவர் நின்று இருந்தார், சசிகலாவிட்ட பணியாற்றினார், டிடிவி அதிகார மையத்தில் பணியாற்றினார், செங்கோட்டையன் பணியாற்றினார். இந்த நான்கு பேருமே எடப்பாடிக்கு ஒரு காலத்தில் யாரு? வழிகாட்டிகள், தலைவர்கள். அப்போ அந்த கண்டிப்பாக எடப்பாடியுடைய தலைமையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். எந்த நேரத்தில் வேணா உடப்ப உடை உடைபடும், எந்த நேரத்தில் வேணா பிரச்சனை செய்யப்படும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மாற்று கருத்து உருவாகும். அதை கட்சி இப்போ நம்மகிட்ட இருக்கு. இவர்களை சேர்த்து தினம் தினம் செத்து சாவதை விட, சுண்ணாம்பாவதை விட இவர்கள் வேண்டாம்.
ம்.
இதில் தெளிவாக இருக்கார் edappadi.
கண்டிப்பா சார். என்ன நடக்குது, டெல்லி போய் என்ன பேசிட்டு வராங்கன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.